டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நைன்த் geography வினாக்கள் பார்க்க போகிறோம். நம்ம already sixth, seventh, eighth geography questions video போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, நிக்கலும் இரும்பும் அதிகம் காணப்படும் பகுதி. நிக்கலும் இரும்பும் அதிகம் காணப்படும் பகுதி ஆப்ஷன் ஏ கருவம். ரெண்டாவது வினா, புர்ஜ் காலிஃபா கட்டிடம் எங்கு கட்டப்பட்டுள்ளது? புர்ஜ் காலிஃபா கட்டிடம் எங்கு கட்டப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ துபாய். மூன்றாவது வினா, தக்கான பீடபூமி எவ்வகை பாறைகளால் உருவானது? தக்கான பீடபூமி எவ்வகை பாறைகளால் உருவானது? ஆப்ஷன் ஏ தீப்பாறைகள். நான்காவது வினா, உறங்கும் எரிமலைக்கான எடுத்துக்காட்டுகளில் தவறானது. உறங்கும் எரிமலைக்கான எடுத்துக்காட்டுகளில் தவறானது ஆப்ஷன் ஏ குழல் மலை. ஐந்தாவது வினா, மடிப்பு மலைக்கான உதாரணங்களில் சரியானது. மடிப்பு மலைக்கான உதாரணங்களில் சரியானது ஒன்று இமயமலை, ரெண்டு ஆல்ப்ஸ் மலை. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு சரி. ஆறாவது வினா, உலகில் இதுவரை பதிவான அதிகபட்ச புவி அதிர்ச்சி ஒன்பது புள்ளி ஐந்து ரிக்டர் ஏற்பட்ட ஆண்டு. இதுவரை உலகில் பதிவான அதிகபட்ச புவி அதிர்ச்சி ஏற்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. சுனாமி என்பது சுனாமி என்பது ஆப்ஷன் ஏ துறைமுக அலைகள். எட்டாவது வினா, நெருப்பு வளையம் என அழைக்கப்படும் பகுதி. நெருப்பு வளையம் என அழைக்கப்படும் பகுதி ஆப்ஷன் சி பசிபிக். புவித்தட்டுகளின் நகர்வு டேஸ் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. புவித்தட்டுகளின் நகர்வு டேஸ் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. ஆப்ஷன் பி வெப்ப ஆற்றல். பத்தாவது வினா, ஆசியாவின் மிகப்பெரிய நன்னீர் குருட்டு ஆறு. ஆசியாவின் மிகப்பெரிய நன்னீர் குருட்டு ஆறு ஆப்ஷன் ஏ கன்வர் ஏரி. பொறுத்துக வினா, உட்புற செயல்கள், கவசம், இணையும் எல்லை, புவி அதிர்ச்சி, கூட்டு எரிமலை. இந்த செயலில் நில அதிர்வு அளவைப்படம், புவித்தட்டு அமிழ்தல், எரிமலை வெடிப்பு, பசிபிக் பெருங்கடல், சிமா. சரியான விடை ஆப்ஷன் ஏ மூணு அஞ்சு ரெண்டு ஒன்று நாலு. பன்னிரெண்டாவது வினா, உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி. உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி ஆப்ஷன் சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. பதிமூன்றாவது வினா, டெல்டா நிலத்தோற்றத்தின் வடிவம். டெல்டா நிலத்தோற்றத்தின் வடிவம் ஆப்ஷன் சி முக்கோணம். பதினான்காவது வினா, எல்லோஸ்டோன் தேசிய பூங்கா என் நாட்டில் அமைந்துள்ளது? எல்லோஸ்டோன் தேசிய பூங்கா என் நாட்டில் அமைந்துள்ளது? Option A America. பதினைந்தாவது வினா, பாறைகளின் சிதைவுறுதலும் அழிதலும் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. பாறைகளின் சிதைவுறுதலும் அழிதலும் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ வானிலை சிதைவு. பதினாறாவது வினா, அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் ஜிபிஎஸ் முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் ஜிபிஎஸ் முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. பதினேழாவது வினா, கடல் தூண்கள் உருவாவதற்கு காரணம். கடல் தூண்கள் உருவாவதற்கு காரணம். ஆப்ஷன் ஏ கடல் அலை அரித்தல். பதினெட்டாவது வினா, கீழ்கண்டவற்றில் எது இரண்டாம் நிலை நிலத்தோற்றம்? கீழ்கண்டவற்றுள் எது இரண்டாம் நிலை நிலத்தோற்றம்? ஏ ஆசியா, பி தக்கான பீடபூமி, சி குழு பள்ளத்தாக்கு, டி மெரினா கடற்கரை. சரியான விடை ஆப்ஷன் பி தக்கான பீடபூமி. ஒன்பதாவது வினா, புவியை சூழ்ந்து காணப்படும் காற்றுப்படலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவியை சூழ்ந்து காணப்படும் காற்றுப்படலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் சி வளிமண்டலம். இருபதாவது வினா, வானிலையை உருவாக்கும் அடுக்கு. வானிலையை உருவாக்கும் அடுக்கு என அழைக்கப்படும் அடுக்கு. ஆப்ஷன் ஏ கீழடுக்கு. இருபத்தி ஒன்றாவது வினா, நிலவும் காற்று என அழைக்கப்படும் காற்று. நிலவும் காற்று என அழைக்கப்படும் காற்று. ஆப்ஷன் ஏ கோல் காற்று. இருபத்தி ரெண்டாவது வினா, ஐம்பது டிகிரி அச்சங்களில் சீரும் ஐம்பதுகள் என அழைக்கப்படும் காற்று. ஐம்பது டிகிரி அச்சகங்களில் சீரும் ஐம்பதுகள் என அழைக்கப்படும் காற்று. ஆப்ஷன் பி மேலை காற்றுகள். இருபத்தி மூன்றாவது வினா, சைக்ளோன் என்னும் சொல்லின் பொருள். சைக்ளோன் என்னும் சொல்லின் பொருள். ஆப்ஷன் பி சுருண்ட பாம்பு. இருபத்தி நான்காவது வினா, மைய அச்ச சூறாவளிகள் என அழைக்கப்படும் சூறாவளி. மைய அச்ச சூறாவளிகள் என அழைக்கப்படும் சூறாவளி. ஆப்ஷன் சி கூடுதல் வெப்ப சூறாவளிகள். இருபத்தி ஐந்தாவது வினா, பெண் குதிரை வால்கள் என அழைக்கப்படும் கோள்கள் மேகங்கள். பெண் குதிரை வால்கள் என அழைக்கப்படும் மேகங்கள். ஆப்ஷன் ஏ கீற்று மேகங்கள். அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, அதிக மழை தரும் மேகம். அதிக மழை தரும் மேகம். ஆப்ஷன் சி குமுலோனிம்பஸ். இருபத்தி ஏழாவது வினா, டேஸ் உயிர் வாழ இன்றியமையாத வாயுவாகும். டேஸ் உயிர் வாழ இன்றியமையாத வாயுவாகும். Option C oxygen.
இருபத்தி எட்டாவது வினா, பருவக்காற்று என்பது? பருவக்காற்று என்பது ஆப்ஷன் பி காலமுறை காற்றுகள். இருபத்தி ஒன்பதாவது வினா, மும்பை ஹை எந்த கடலில் அமைந்துள்ளது? மும்பை ஹை எந்த கடலில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் சி அரபிக்கடல். முப்பதாவது வினா, பெருங்கடலின் மிக ஆழமான பகுதி. பெருங்கடலின் மிக ஆழமான பகுதி ஆப்ஷன் ஏ அகழி. முப்பத்தி ஒன்றாவது வினா, கடலின் ஆழத்தை அளவிடக்கூடிய அலகு. கடலின் ஆழத்தை அளவிடக்கூடிய அலகு ஆப்ஷன் ஏ பாத்தோம்கள். முப்பத்தி ரெண்டாவது வினா, தேசிய கடல்சார் நிறுவனம் N I O National Institute of Oceanography நிறுவப்பட்ட நாள். தேசிய கடல்சார் நிறுவனம் நிறுவப்பட்ட நாள் ஆப்ஷன் டி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. முப்பத்தி மூன்றாவது வினா, கங்கைவால் ஓங்கில் அதாவது டால்ஃபின் இந்தியாவின் தேசிய கடல்வாழ் உயிரினமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. கங்கைவால் ஓங்கில் இந்தியாவின் தேசிய கடல்வாழ் உயிரினமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி பத்து. முப்பத்தி நான்காவது வினா, சுந்தா அகழி காணப்படும் பெருங்கடல். சுந்தா அகழி காணப்படும் பெருங்கடல் ஆப்ஷன் சி இந்திய பெருங்கடல். முப்பத்தி ஐந்தாவது வினா, புவியின் நான்காவது கோளம் என அழைக்கப்படுவது. புவியின் நான்காவது கோளம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ உயிர்கோளம். முப்பத்தி ஆறாவது வினா, உலகில் உள்ள உயிரினப்பன்மை தகுதி வளமையங்களின் எண்ணிக்கை. உலகில் உள்ள உயிரினப்பன்மை தகுதி வளமையங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி முப்பத்தி நான்கு. முப்பத்தி ஏழாவது வினா, இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் எண்ணிக்கை. இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் எண்ணிக்கை ஆப்ஷன் சி பதினெட்டு. முப்பத்தி எட்டாவது வினா, உயிர்கோளத்தின் மிகச்சிறிய அலகு. உயிர்கோளத்தின் மிகச்சிறிய அலகு ஆப்ஷன் ஏ சூழ்நிலை மண்டலம். முப்பத்தி ஒன்பதாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டின் புவி உச்சி மாநாடு நடைபெற்ற இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டின் புவி உச்சி மாநாடு நடைபெற்ற இடம் option B Rio de Janeiro. நாற்பதாவது வினா, பாபிலோனின் உலகின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு. பாபிலோனின் உலகின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி கிமு மூவாயிரத்தி எட்நூறு. நாற்பத்தி ஒன்றாவது வினா, நவீன உலகில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை முதன் முதலில் நடத்திய நாடு. நவீன உலகில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை முதன் முதலில் நடத்திய நாடு ஆப்ஷன் சி டென்மார்க்.
நாற்பத்தி ரெண்டாவது வினா, உலக மக்கள் தொகை தினம். உலக மக்கள் தொகை தினம் ஆப்ஷன் சி ஜூலை பதினொன்று. நாற்பத்தி மூன்றாவது வினா, பரப்பளவின் அடிப்படையில் மாவட்டங்களை இறங்கு வரிசையில் வகை வரிசைப்படுத்துக. பரப்பளவின் அடிப்படையில் மாவட்டங்களை இறங்கு வரிசைப்படுத்துக. சரியான விடை option A Kanchipuram, Vellore, Salem, Tiruvallur, Chennai. Kanchipuram, Vellore, Salem, Tiruvallur, Chennai. நாற்பத்தி நான்காவது வினா, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாவட்டம் ஆப்ஷன் பி சென்னை. நாற்பத்தி ஐந்தாவது வினா, இந்தியாவில் மக்கள் தொகை கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் மக்கள் தொகை கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ஆறாவது வினா, பிரண்ட்லேண்டு குழு வளம் குன்றா வளர்ச்சி என்ற சொல்லுக்கான விளக்கத்தை அளித்த ஆண்டு. பிரண்ட்லேண்ட் குழு வளம் குன்றா வளர்ச்சி என்ற சொல்லுக்கான விளக்கத்தை அளித்த ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. நாற்பத்தி ஏழாவது வினா, மக்கள் தொகை பற்றி புள்ளியியல் விவர கல்வி டேஸ் ஆகும். மக்கள் தொகை பற்றி புள்ளியியல் விவர கல்வி டேஸ் ஆகும். ஆப்ஷன் ஏ மக்கள் தொகையியல். நாற்பத்தி எட்டாவது வினா, ஜிபிஎஸ் என்பதன் விரிவாக்கம். ஜிபிஎஸ் என்பதன் விரிவாக்கம் option D global positioning system. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, உலக வரைபடத்தினை முதலில் வரைந்த கிரேக்க அறிவியலாளர். உலக வரைபடத்தினை முதலில் வரைந்த கிரேக்க அறிவியலாளர் ஆப்ஷன் பி அனாக்சிமாண்டர். ஐம்பதாவது வினா, ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி ஏற்படுவதற்கு காரணமான நிலநடுக்கம் சுமந்த்ரா கடற்கரைக்கு அப்பால் பதிவான அளவு. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி ஏற்படுவதற்கு காரணமான நிலநடுக்கம் சுமந்த்ரா கடற்கரைக்கு அப்பால் பதிவான அளவு ஆப்ஷன் டி ஒன்பது புள்ளி ஒன்று.